الحمد لله الحمد لله وكفى وعلى عباده الذين اصطفى اما بعد قال الله تعالى في كلامه القديم انما يتقبل الله من المتقين امنا بالله من يتركم نزل مريادكم ورثانا ميلانا كريم الملائكه واسس الملائكه கண்மணி முகமது செல்லும் அவர்களின் கண்ணியமான ஒப்பத்துமா இந்த உலகத்திலே மனிதரிடத்தில் பல்வேறு திறமைகள் பல்வேறு தகுதிகள் இருந்தாலும் அவனுக்கு மக்களிடத்திலும் அல்லாத அங்கீகாரம் இல்லாது போனால் அவனுடைய வாழ்க்கை அர்த்தம் இல்லாத ஒரு வாழ்க்கையாக ஆகும் அந்த வரிசையில் நேற்றைய தினம் தான் தகுதிகள் இருந்தும் திறமைகள் இருந்தும் மக்களின் அங்கீகாரமும் மறை வழங்கி அல்லாஹுவின் அங்கீகாரமும் கிடைக்காமல் போன ஒரு சிலரை குறித்து நாம் நேற்று தெரிந்து கொண்டோம் இன்று அல்லாஹுவின் அங்கீகாரம் பெற்ற நபர்கள் எப்படி அவர்கள் அங்கீகாரத்தை பெற்றார்கள் அவர்களுடைய அங்கீகாரத்திற்கான கபூலியத்திற்கான அடையாளம் என்ன என்பதை பார்த்தால் இஸ்லாமிய பெரியவர்களே நம்முடைய ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் அந்த செயல் அங்கீகாரம் பெற்றதாக ஆக நாம் ஒரு காரியத்தை செய்கிறோம் என்று சொன்னால் அது முதலில் நம்முடைய மனசு அதை இது காரியம் தான் பிறகு நம்மை சுற்றி உள்ளவர்கள் அதை அங்கீகரிக்க வேண்டும் நீங்க செஞ்சது சரிதான் அப்படின்னு சொல்லலாம் பிறகு சமுதாய மக்கள் அதற்கான ஒரு ஒப்புகை சீட்டு தர வேண்டும் பின்புதான் அல்லத்தில் அது ஆகிறது நாம் ஒரு கடைக்கு போகிறோம் ஒரு பழக்கடையில் சென்று நாம் நாம் என்ன பழத்தை வாங்க வேண்டும் என்று செல்கிறோமோ அந்த பழத்தை தவிர நம்முடைய பார்வை வேறு பழத்தின்பால் செல்லாது எந்த அளவுக்கு அந்த கடைக்காரன் நம்ம இடத்துல நம்மை ஆர்வப்படுத்துவார் இந்த பழம் நேற்று வந்தது ரொம்ப அற்புதமான பழம் அப்படின்னு சொன்னாலும் கூட நாம எதை வாங்க வந்திருக்கிறோமோ அதை மட்டும் வாங்கிட்டு வந்தோம் அது போலதான் அடியாரிடத்தில் எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் அங்கீகாரம் பெறுவதற்கு என்ன வேண்டுமோ அது இருப்பதாவது அந்த அங்கீகாரத்திற்கு நான் ரப்பிடத்துல துவா செய்யிறேன் அதிரச இபலாய்மலை சில மகனும் விபராய்மலை சராமனம் அல்லாஹ் மின் உத்தரவால் கபத்துல்லாவை கட்டினார்கள் கட்டி முடித்திய பின்பு ரப்பனா கட்டி முடித்த பின்பு ரப்பனா தகப்பல் மின்னா என்று துவா செய்தார்கள் அல்லாஹும் அதை ஏற்றுக்கொண்டார் ஏற்றுக்கொண்டதின் அடையாளமாக என்ன ஆனது ஏற்றுக்கொண்டதின் அடையாளமாக என்னானது நம்முடைய ஹஜ்ஜுடைய அமல்களிலே பெரும்பாலான அமல்கள் இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய செய்த அமல்கள் இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய அவர்கள் செய்த அந்த அமல்களை இன்று நமக்கு வணக்கமாக வழிபாடுகளாக ஆக்கப்பட்டது இதற்கான காரணம் என்ன அல்லாஹத்தில் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களுக்கு கிடைத்தாங்க அல்லாஹிடத்தில் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களுக்கு கிடைத்தாங்க ஒரு பெண்மணி கருக்கார்கள் கருவிலே உள்ள குழந்தை அது ஆண் குழந்தையாக பிறக்க பிறகு ஒரு ஆசை அந்த ஆண் குழந்தையை நான் வைத்து முகந்தத்திற்கு சேவகராக அர்ப்பணம் செய்வேன் என்று நேர்ந்து கொண்டார்கள் நேர்த்தியை செய்து கொண்டார்கள் எனக்கு பிறக்கிற ஆண் குழந்தையை நான் வைத்தல் முகந்தத்திற்கு சேவகராக அர்ப்பணிப்பேன் அதை நீ ஏற்றுக்கொள்வாய் என்று அப்பொழுதே வயிற்றில் உள்ள குழந்தை கருவியில் உள்ள குழந்தை கபூலியத்துக்கு துவா இப்ப நடக்குது வயிற்றுல இருக்கிற போதே நடக்குது இனி நெசர் துலக்க மாபி பத்னி என்னுடைய வயிற்றில் உள்ள குழந்தையை நான் வயிற்றில் முகந்தத்துக்கு அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு நீயத்தை செய்துவிட்டேன் அல்லாஹ் எனவே நீ இதை ஏற்றுக்கொள் அல்லாஹ் அந்த நீயத்தை ஏற்றுக்கொண்டா பிறந்ததோ பெண் குழந்தை அவரை நீயத்தை செஞ்சல எனக்கு பிறக்கிற ஆண் குழந்தையை நான் வந்து வைத்தின் முகத்தத்துக்கு சேவகராக பணியாளராக அப்படியே அர்ப்பணித்து விடுவேன் அந்த நீயத்தை ஏற்றுக்கொண்டார் பெண் குழந்தையே பிறந்தாலும் கூட அந்த குழந்தைக்கும் அல்லாஹ் அங்கே பணி செய்யும் வாய்ப்பை கொடுத்தார் அந்த குழந்தையை அல்லாஹர்புலாரணி அகிலத்து பெண் குழந்தைகளிலேயே அகிலத்து பெண் மக்களிலேயே மிகச் சிறந்த பெண்மணியாக அல்லாஹ் ஆற்றினார் அவர்கள்தான் ஈசா அலி தாயார் மறைவு இஸ்லாம் அவர்கள் இன்னைக்கும் அரியவலை சில அவர்கள் மூன்று வேத மக்களாலும் பாராட்டப்படுவார்கள் கிறிஸ்துவர்களாலும் முஸ்லிம்களாலும் முஸ்லிம்களாகிய நாம் அல் குரான் சிரிக்கிறேன் அவர்களை குறித்து நாம் அறியும் போதெல்லாம் நமக்கு அவருடைய அந்த அந்த அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த அங்கீகாரம் ஞாபகத்தில் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த அங்கீகாரம் ஞாபகத்தில் அதை யோசித்து பாருங்கள் அல்லா வரம்பு அந்த தாயாருடைய துவா ஏற்றுக்கொள்வாயாக என்று அவர்கள் செய்த அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டார் மிகப்பெரிய அங்கீகாரம் உள்ள பெண்மணியாக மாறி போனார்கள் இப்படி அங்கீகாரம் என்பது அல்லாஹு தாலாவிடத்திலிருந்து கிடைக்க வேண்டும் அப்படி கிடைத்து விட்டால் அந்த செயல் கியாமத்து நாள் வரை அப்படியே பின்பற்றப்படும் கியாமத்து நாள் வரை இன்னைக்கு நாம கொடுக்கிற குர்பானி இருக்கு பார்த்தீங்களா குர்பானி வந்து சாபி மதுகமில சுண்ணத்தாக இருந்தாலும் அதை ஒரு வாஜிபை போல பெருமை போல உலகம் முஸ்லிம்கள் யாவரும் நிறைவேற்றி வருகிறேன் இதனுடைய அடிப்படை என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் தன்னுடைய மகனாரை அறுத்து மறிகிற போல அந்த அமல் அது அல்ல ஏற்றுக்கொண்டார் ஏற்றுக்கொண்டு உலகம் உள்ளவரை அந்த செயலை அப்படியே நடமுறைப்படுத்தலாம் இப்படித்தான் நமக்கு அங்கீகாரம் என்பது கிடைக்கும் இந்த அங்கீகாரம் கிடைச்சிருச்சுன்னு சொன்னா அந்த அஞ்சல் அதுக்கு ஏதாவது ஒரு செயல் காரணமாக ஒரு எறும்பு தன்னுடைய படைகளோடு அப்படியே அந்த வீதியில உடைய பட்டாளம் வருகிறதுலாம் அவர்களோடு சேர்ந்து பெரிய பட்டாளம் வருகிறது அப்ப அந்த தலைமை எறும்பு மற்ற எறும்புகளிடத்திலே பேசிதான் நீங்கள் எல்லோரும் உங்களுடைய துவாரங்களிலே பொந்துக்களிலே நுழைந்து கொள்ளுங்கள் புற்றுக்களிலே நுழைந்து கொள்ளுங்கள் சுலைமா அலிசலாம் பட்டாளமும் அவர்களுக்கே தெரியாமல் உங்களை மிதித்து விடலாம் அவ்வளவுதான் அவங்க மிதிச்சிருவாங்க நம்மளை சமட்டிடுவாங்க நம்ம எல்லாரும் செத்து போயிருவோம் அப்படின்லாம் அந்த எறும்பு கவலைப்படல வர்றவங்க அவங்களுக்கு தெரியாம தங்களுடைய கால்களிலே உங்களை நசைக்கி விடுவார்கள் அதனால நீங்க அவங்களுக்கு இளைஞல் இல்லாம உள்ள போயிருந்த அப்படின்னு தலைமை எறும்பு சொல்லுச்சு அந்த எறும்பினுடைய சமூக சேவை சோசியல் மைண்ட் மனித நேயம் என்றும் சொல்லலாம் இன்றைய தினம் கூட ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி வந்து உலக மனித நேய தினம் அப்படின்னு எப்போ பார்த்து சாப்பிடுவோம் அப்ப மனிதநேய தினம் என்று போடப்பட்டு சில இடங்களில் மனிதநேயமே காணாமல் கொல்கத்தாவுல கொல்கத்தாவில் ஒரு பெண் மருத்துவருக்கு ஏற்பட்ட அந்த அவலங்களை பத்திரிகைகளில் பார்க்கிறோம் பாதுகாப்பற்ற நிலை அந்த பெண்ணை வந்து சேதப்படுத்தி கொலை செய்து மிகப்பெரிய ஒரு பயமுள்ள ஒரு சூழலாக இன்றைய மாநில இன்றைய காலங்கள் இருக்கும் அந்த சூழலில் அல்லாஹர்புல்லி அந்த எறும்பின் மூலமாக மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பை கொடுத்தால் எழுப்புகளுக்கு இது ஒரு சமூக சேவை சமீபத்தில் கூட வியாழக்கிழமை நடந்த விழாவில கொடியேற்ற விழாவில் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இஸ்லாமிய சகோதரி ஒருவருக்கு கல்பனா சாவலா விருது வழங்கி கண்டிப்படுத்தினார் யார் அந்த பெண்மணி அப்படின்னா வயநாட்டினுடைய அந்த பாதிப்புல ஒரு செவிலியர் ஒரு பெண்மணி சகோதரி சபீனா என்று அவர்கள் தன் உயிரையும் கவனிக்கல் அங்கே நோயுற்ற குழந்தைகளுக்கு அங்கே பாதிக்கப்பட்ட பிள்ளைகளை காப்பாற்றுவதிலே மிகப்பெரிய முயற்சிகளும் சிரமமும் எடுத்தார்களாம் அந்த பெண்மணி சொல்றாங்க அந்த சைடிலே உள்ள அந்த ஆட்களை பார்த்த போது எனக்கு என் உயிர் பிரித்தாக தெரியல நான் உடனே கயிற்று பிரித்துக் கொண்டு சென்று அவர்களை காப்பாற்றினேன் இது அந்த பெண்மணி தமிழகத்தினுடைய பெண்மணி கூடலும் ஊட்டியை சார்ந்த பெண்மணி அந்த பெண்மணிக்கு முதல்வருக்கு யார் விருந்து வழங்கப்பட்டது

நம்ம இடத்தில் தக்குவா இருந்தால் நம்முடைய ஒவ்வொரு அமலும் அங்கீகாரம் வரை கொண்டே போகுமா அல்லாஹ் குரான் ஷெரீப் சொல்வான் இன்னமாய் தகப்பல் உள்ளாகும் இனல் முத்தகை அல்லாஹ் ஒரு அமலை ஏற்றுக்கொள்கிறான் என்று சொன்னால் ஒரு அமலுக்கு அல்லாஹ் அங்கீகாரம் தருகிறான் என்று சொன்னால் அது முத்தகை என்கிற இடத்தில் இருந்தால் அந்த அங்கீகாரத்தை அல்லாஹ் தருகிறான் அப்ப தகுவாதாரிகள் இரையச்சம் உள்ள நபர்கள் இறைவனுடைய அங்கீகாரத்தை தருகிறார்கள் நம்மிடத்தில் இருக்க வேண்டியது எல்லாம் என்ன அப்படின்னா அல்லாஹ்வின் மீது பயம் கொண்ட ஒரு வாழ்க்கை அந்த வாழ்க்கை நமக்கு கிடைத்து அதுவே நம்முடைய அங்கீகாரத்தின் கிடையாது எவ்வளவோ விஷயங்கள் இருந்தாலும் ஏதாவது ஒண்ணுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு ரஷ் ஒரு பெரிய ஒரு ஆர்வம் மக்களிட சொல்லி இருப்பது போல நாம எங்கோ இருந்தாலும் கூட மக்களுடைய உள்ளத்தில் நமக்கான ஒரு இடம் இருக்கும் படைத்த ரபுல் ஆலமினுடைய சன்னதியிலும் அல்லாஹ் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை தெரியல அந்த அங்கீகாரத்திற்கான அமல் என்ன வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு கட்டத்திலும் பயந்த நிலையிலேயே வாழ்வோம் ஒரு தைரியம் ஒரு துணிச்சல் நமக்கு வந்திருக்கூடாது அதற்காக நாம பயந்தே வாழ்வது என்று நாம் ஒரு பாவத்திற்கான வாய்ப்போ அல்லது நிலையோ நமக்கு ஏற்படும் போது அதிலிருந்து விலகுவது என்பது இறைச்சம் இந்த இறைச்சம் உள்ள மக்கள் அல்லாவடத்தில் அங்கீகாரம் செல்கிறார்கள் உலகம் உள்ளவரை அவர்கள் மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்கிறார்கள் மிக பெரிய பெரிய சேத்துமார்கள் எல்லாம் எவ்வளவு சேத்துகள் இருந்தாலும் அஜிமீர் ஹாஜா நாயகம் என்று சொன்னால் எல்லோருக்கும் நல்லது அவர்களுக்கு கிடைத்த அங்கீகாரம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தது என்ன அவர்களுடைய மீது கொண்டுள்ள அந்த இசலாஸ் இது போல ஏதாவது ஒரு அமல் நம்மிடத்தில் இருந்தால் அந்த அமலின் மூலமாக அல்லாஹ் நமக்கு அங்கீகாரத்தை தருகிறான் தந்து விட்டால் அல்லாஹ் வைப்பார் அது பெரிய பாக்கியம் அதனால் நாம் அல்லாவிடத்தில் எப்பொழுதும் ரப்பிடத்தில் துவா கேட்போம் முதலாம் ரப்பனா நான் கம்பல் மின்னா என்ன கருத்த சென்ன ரப்ப என்னிடத்திலிருந்து இந்த அமலை ஏற்றுக்கொள் என்னை ஏற்றுக்கொள் என்னை ஏற்றுக்கொள் என்னுடைய இந்த அமலை ஏற்றுக்கொள் என்கிற துவாவை நாம தொடர்ந்து செய்தால் நம்ம நமக்கு அல்லா இடத்தில் அங்கீகாரம் கிடைக்கும் அதே போல எந்த ஒரு அமலையும் செய்யும் முன்பு அது சரியான அமலா மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா இல்லையா என்பதை நாம் யோசித்து செய்யணும் இரையேற்றத்தோடு வாழங்கள் இது இருந்து விட்டால் அல்லாஹின் அங்கீகாரத்தை அல்லாஹ் சந்தி விடுகிறான் படைத்திறப்பு ஆளுநர் அல்லா சாரா நம்மை அவனுக்கு பிடித்த நல்லடியார்களில் ஆண்களில் விடுவானாக அவனுடைய மேலான கபூலியத்தில் மக்கள் சீபாக்குவானாக ஆமீன் ஆமீன் ஆரம்பி அஸ்லாம் வலைக்கம்